அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் கரத்தில் நீ மடியவா என்னை பெற்றாய், அந்த பாவத்தை நான் பெறவா என்னை பெற்றாய். சொல்லுங்கள் அம்மா, சொல்லுங்கள் தாயே. அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தால் பிறந்த போது தாய் வீடு சொந்தம் என்பார்கள். பருவம் அடைந்து திருமணம் முடிந்தால் தாலி கட்டிய கணவன் சொந்தம் என்பார்கள். வயதான காலத்தில் தத்தி தடுமாறும் நேரத்தில் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் சொந்தம் என்பார்கள். அம்மா, நீ ஐந்து பிள்ளைய பெற்றம்மா, ஐந்து பிள்ளைய பெற்றோம். இந்த கடைசி நேரத்தில் உனக்கு ஒரு பிள்ளையும் துணை இல்லையே தாயே, துணை இல்லையே. ஐயோ, நான் என்னம்மா செய்வேன், நான் என்ன செய்வேன்? தாய் என்ற பாசத்தை பார்ப்பேனா? தந்தை கொடுத்த வாக்கை மறப்பேனா? அப்படி பாசத்தை பார்த்தால் ஐயோ ஐயோ, அடே பரசுராமா, வா, உன் தாயை வெட்டி வா, வெட்டி வா என்று கடமை துடிக்கிறது. வேண்டாம் ராமா ராமா என்று பாசம் தடுக்கிறது. நான் பாசத்திற்கு கட்டுப்படுவேனா, கடமைக்கு கட்டுப்படுவேனா? அம்மா வேண்டாம் தாயே, நேரமாகிறது, என் கடமையை நான் செய்ய வேண்டும். சற்று அமைதியாக நில்லுங்கள் அம்மா. தங்களை தொழுத பிறகு தங்களை நான் வெட்டி விடுகிறேன் அம்மா.
கடவுளே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்?
என் தெய்வமே, என்னை பெற்றவளே மாதா, மீண்டும் ஒரு பிறவி இந்த மண்ணிலே யான் உதிப்பேன் என்றால் தங்கள் வயிற்றில் தான் நான் மகனாக பிறக்க வேண்டும் தாயே. பிறந்த பிறவியை தங்களோடு மடித்து விடுகிறேன் தாயே. என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. இந்த பாவி கொடுக்கும் தண்டையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அம்மா. என்னை மன்னித்து விடுங்கள் மாதா.
ஐயோ, என் மகன் என்ன சாகடிக்க போறானே.
அம்மா, தாயே, அன்னையே, அம்மா, கோவிந்தா, அம்மா, ஐயோ,
நான் ஐயோ ஐயோ, என் மகன் என்ன சாகடிக்க போறான்.
அம்மா, போடாதே, மகனே, வெட்டி எறிவேன் அம்மா, என்னை விட்டு விலகாதம்மா, வெட்டி எறிவேன்.
ஐயோ மகனே,
என்னை
காப்பாத்துங்க, என்னை காப்பாத்த யாரும் இல்லையே, நான் எங்கடா ஓடுவேன்?
என்னை விட்டு விலகாதம்மா. அம்மா, பெற்ற பிள்ளை உன் விட்டு விடுவானே, சத்தம் எழுந்திராதே, மனசாட்சி எழுந்திராதே.
அம்மா, என்னை காப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னை காப்பாத்த யாரும் இல்லையே. ஐயோ
பெற்ற பிள்ளை உன் விட்டு விடுவானே, சத்தம் எழுந்திராதே, மனசாட்சி எழுந்திராதே.
பரசுராமா, என்னை விட்டுடப்பா, என்னை விட்டுடப்பா.
அம்மா ஓடாதே.
நடந்து தில்லாலேலிலோ அம்மா லேலேலிலோ, நான் சிட்டு போல பறந்து வந்தேன் தில்லாலேலிலோ. தில்ல நடை நடந்து தில்லாலேலிலோ அம்மா லேலேலிலோ, நான் சிட்டு போல பறந்து வந்தேன் தில்லாலேலிலோ.
தாயே, அம்மா, அபயம் தாயே, அபயம். என்னை காப்பாற்றுங்களம்மா, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்களம்மா, எனக்கு உயிர்.
நானே குடிகார பையன்கிட்ட மாட்டின்னு மூச்சு நடக்கிறேன். என் காலில் வந்து விழுந்தா நான் என்னம்மா பண்றது? நானு
தஞ்சமென தாழ் பணிந்தேன் அம்மா அடி அம்மா, அடி அம்மா அடி அம்மா.
தஞ்சமெனத்தால் பணிந்தேன் அம்மாடி அம்மா, அடி அம்மாடி அம்மா.
தஞ்சமென தாழ் பணிந்தேன் அம்மா அடி அம்மா, அடி அம்மா அடி அம்மா. இந்த தையலாலை காக்க வேண்டும் அம்மா அடி அம்மா. அம்மா, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கம்மா.
அம்மா உயிர் பிச்சா நான் கடவுளா நானு? அம்மா உன் முகத்தை பார்த்தா பெரிய இடத்தம்மா மாதிரி தெரியுது. நான் யாரும் தெரிஞ்சிருந்தா இந்த கிட் கிட்ட கூட வந்து வந்திருக்க மாட்டேன். நான் சொல்கிற வார்த்தைக்குமா, நான் என்ன பாவத்தை செய்துன்னு குடிக்கார பையன்கிட்ட மாட்டினேன் அம்மா. தயவு செய்து சொல்கிறேன், ஓடிடுமா வேணாம்மா.
அம்மா, என்னை காப்பாத்துங்கம்மா. நீங்க யாரும்மா?
ஐயோ நானா அம்மா இதை பாருமா. ஏழான ஜாதியில அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா, நானே கீழான ஜாதியடி அம்மாடி அம்மா. ஏழான ஜாதியில அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா, நான் கீழான ஜாதியடி அம்மாடி அம்மா. இந்த உலகத்துல ஏழு ஜாதி இருக்குது. அந்த ஏழு ஜாதியில இவனு ஜாதி அஞ்சாதி ஜாதியில தக்கி இழுச்சி அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா, இந்த தையலார தடவு வேண்டாம் அம்மாடி அம்மா. ஜாதியில சக்கி இழுச்சி அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா, இந்த தையலார தொடவு வேண்டாம் அம்மாடி அம்மா. பஸ்ஸில் போன போனாலும் சரி, ரோட்டில் நடந்தாலும் சரி, வேற எங்கன்னா போனாலும் சரி, ஐயோ சகிச்சு வர போகிற ஒரே நாத்தமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. என்ன கீழ்தரமாக பேசுகிறாங்க எல்லாம். அதனால அம்மா பாவம் வேணாம்மா, நான் சொல்றது கேளுமா.
அம்மா என்னம்மா பேசுறீங்க? ஓடி வந்து எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கம்மா, எனக்கு காப்பாத்த யாரும் இல்லைன்னு நான் கெஞ்சி கேட்கிறேன். ஜாதியை பற்றியும் சம்பிரதாயத்தை பற்றியும் சடங்குகளை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே அம்மா. ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா அடி அம்மா, அடி அம்மா அடி அம்மா.
ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா.
ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா அடி அம்மா, அடி அம்மா அடி அம்மா, என்னை ஆதரிக்க வேண்டும் அடி அம்மா அடி அம்மா.
ஆமா ஆதரியா
அம்மா ஆபத்துக்கு பாவம் இல்லம்மா, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கம்மா.
சரி,
உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க என்று ஜாதியை பற்றி இங்கு பேச நேரம் இல்லம்மா.
இப்படி அலறி அடிச்சுன்னு ஓடியதே என்னதான் நடந்தது உன் குடும்பத்துல?
என் தலையை ஒருத்தவங்க வெட்ட வராங்கம்மா.
வெட்ட வராங்களா?
ஆமாம்மா,
ஐயோ என்னடி அம்மா இது, நான் படவா கொல்லையா இல்லை வாழை கொல்லையா வெட்ட ஆள் வந்து வெட்டு வர்றதுக்கு?
என்ன வெட்ட வராங்கம்மா.
யாரு
என்ன வெட்ட வரத்துல யாருன்னு கேக்குறியே, நான் எப்படிம்மா சொல்லுவேன்?
யாரு
எந்த மகன் பரசுராமன் அம்மா அடி அம்மா, அடி அம்மா அடி அம்மா.
எத்தன் மகள் பரசுராமன் அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா.
எந்த மகன் பரசுராமன் அம்மா அடி அம்மா, அடி அம்மா அடி அம்மா, என் தலையை வெட்டவும் வரான் அம்மா அடி அம்மா.
யாரு யாரு?
நான் எப்படி அம்மா சொல்லுவேன்? சொல்லவே வாய் கூசுதம்மா. நான் பெத்த பிள்ளை, நான் பெத்த பிள்ளை என் மகன் பரசுராம என் தலையை வெட்ட வரம்மா.
ஐயோ அம்மா, நான் ஒரு ஆம்பளையாளுக்கு ஒரு பொண்டாட்டி அம்மா.
கடவுளே கடவுளே.
வந்ததோ பெருமோசா அம்மாடி அம்மா, அடி அம்மாடி அம்மா, இந்த வஞ்சியல மாலை போறேன் அம்மாடி அம்மா. வந்ததோ பெருமோசம், வந்ததோ பெருமோசம், வந்ததோ பெருமோசம் அம்மாடி அம்மா, அடி அம்மாடி அம்மா, இந்த வஞ்சியல மாலை போற அம்மாடி அம்மா. ஐயோ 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 அம்மா, ஐயோ நான் சாவரத்தை பத்தி கூட நான் கவலைப்படல அம்மா. நான் சேர்த்துட்டு அந்த குடிக்கார பையனுக்கு சேர அரிசி போட்டு கூட கொதிக்க வைக்கிறது ஆள் இல்லை அம்மா. என்னையே நம்பி கிடக்குறான் அம்மா, தயவு செய்து ஓடிவிடு அம்மா.
அம்மா என்னம்மா பேசுறீங்க அம்மா? இந்த காட்டுல வேற யாரும் இல்லம்மா என்ன காப்பாத்து.
சரி
ஒரு பெண்ணின் மனம் பெண்ணுக்கு தெரியும் என்பார்களே. நான் ஆபத்திலே உயிர் பிச்சை கேட்டு வந்து பயந்து ஒடுங்கி நடுங்கி நிக்கிறம்மா.
போய் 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 என் பாவத்தில் தானே வந்து விழுந்தீங்க. சரி, என் வீட்டுக்கு வந்த விருந்தாளி அடுத்த வீட்டுக்கு போகணுன்னு சொன்னால் எப்படி போவாங்க? இந்த பாரு, தெத்து பார்த்தா என் குடிச்ச.
இதுவா
ஆமாம், அதான் அந்த குடிச்ச பயிர் வரவன் நல்லவனு கட்டணுமா?
அம்மா? என் மகன் பொல்லாத கோபத்தோடு வரான்.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ
உங்களை நம்பிதான் நான் வீட்டுக்குள்ள போய் மறைகிறேன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை, விட்டுரு போறம்மா, விட்டுரு போறேன்.
ஐயோ